ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லிக்கும் தோசைக்கும் நம்ம தனித்தனியாக மாவு அரைச்சி வச்சு சுடணுன்ற அவசியம் இல்லை. ஒரே மாவுலேயே சாஃப்டான இட்லியும் கிறிஸ்பியான தோசையும் நம்ம ரெடி பண்ணலாம். நான் ஒரு குட்டி கப் எடுத்துருக்கிறேன். எங்களுக்கு சின்ன ஃபேமிலி, நான் கொஞ்சமாக தான் ஊற போட போகிறேன் அப்படின்றதுனால நான் இந்த கப் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் இதில் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கிறேன். இதை நம்ம இப்போ ஊற வைக்க போகிறதில்ல, இது அளவுக்காக எடுத்திருக்கேன். இதை நம்ம ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம அரிசி அளவு எடுத்துடலாம். அரிசி வந்து நான் இட்லி அரிசி தான் எடுக்கிறேன். கடையில் வாங்கினா இட்லி அரிசி தான். இதே நம்ம ரேஷன் அரிசியாக இருந்தால் அதுக்கு வேறு அளவுகள் இருக்குது. நான் அதை இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம கடையில் வாங்கின இட்லி அரிசி ஒரு நாலு கப் எடுத்துக்கிடுவோம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் நம்ம நாலு கப் எடுத்துக்கணும். நல்லா அரிசியை வந்து ஃபுல்லாக நிறச்சாப்பில் எடுத்து போடணும். இது மாதிரி நம்ம இந்த ஒரு மாவு அரைச்சி வச்சாலே போதும். நம்ம இட்லி தனியாக தோசை தனியாலாம் அரைச்சி வச்சிட்ருக்க வேண்டியதில்லை. நம்ம இதே மாதிரி அளவுகளில் எடுத்து நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். இட்லியும் சாஃப்டாக வரும், தோசையும் அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போ நம்ம நாலு கப் இட்லி அரிசி எடுத்தாச்சு. இது கூட நம்ம அதை வேஸ்ட் பண்ண வேணாம், இதை இதில் கொட்டிக்கலாம். நான் அதில் அளக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணேன். இப்போ நம்ம இது பச்சரிசி ரெண்டு கப் எடுத்துப்போம். இது ரேஷன் அரிசி தான். ஏன்னா ரேஷனில் வாங்கின அரிசி நல்லா வெள்ளையாக பளிச்சுன்னு இருந்ததுனால நான் அதை எடுத்துருக்கேன். ஸோ கடைகளில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. இது போல் நிறைய ஃபுல் பண்ணி ரெண்டு கப்பு. ஸோ ஒரு கப் உளுந்துக்கு நாலு கப் இட்லி ரைஸு, ரெண்டு கப் பச்சரிசி. இப்போ இந்த அரிசியை நம்ம நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி விட்டு அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். எந்த அரிசியாக இருந்தாலுமே நல்லா கழுவிடுங்க. ஸோ இது போல் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நல்ல தண்ணியை நம்ம ஊற்றி ஊற வச்சிடலாம். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். இது ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறினாலே போதுமானது. இதை நம்ம ஓரமாக வச்சிருவோம். இப்போது நம்மளோட உளுந்து இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாலே போதும். இப்போ நான் அரைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா கழுவிட்டு இப்போ இதை தண்ணி விட்டு நான் ஊற வச்சிடுறேன். இது ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும். இப்போ இதை நம்ம ஒன் ஹவர் ஊறின ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம உளுந்து ஊறின தண்ணியை தனியாக ஒரு கோப்பையில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா அதை வச்சு தான் நம்ம உளுந்து அரைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம கிரைண்டரை ஓட விட்டுட்டு உளுந்தை போட்டுடலாம்.
உளுந்து போட்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் தண்ணி விட்டுறாதீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் நல்லா அந்த பருப்பு கொஞ்சம் அரையட்டும். நம்ம ஃபஸ்ட்டே தண்ணி விட்டோன்னா அது ஒழுங்காக அரையாது, அங்கங்கே ஒன்று ஒன்றா கிடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நல்லா கைகளால் தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா அந்த பருப்பெல்லாம் நல்லா அரைச்சிருவோம். எல்லா பருப்புமே ஓரளவுக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊறின தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை தெளிச்சு விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இட்லிக்கு தானே அரைக்கிறோம்னு சொல்லிட்டு மொத்தமாக தண்ணி விட்டோம்னா அது அங்கங்கே ஒவ்வொரு பருப்பு அரையாமல் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம இதை அரைச்சிட்ருக்கலாம். இந்த டைமில் நம்ம முக்கால் கப் அளவு அவல் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். நம்ம உளுந்து அரைச்சி அள்ள போகிற டயத்தில் நம்ம இந்த அவலை வந்து ஊற வச்சுக்கலாம். ரொம்ப ஊற தேவையில்லை, ஒரு மாதிரி களி மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ் அவல் ஊறினாலே போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு நம்ம உளுந்தை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இது போல் நல்லா மையாக அரைஞ்சிருக்கணும். உளுந்து வந்து நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கணும். இது பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஃபோமியாகவும் இருக்குது. இந்த டயத்தில் நம்ம மாவை உளுந்து மாவை அள்ளிடுவோம். இது தனியாக ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சிடலாம். நம்ம எதில் எந்த பாத்திரத்தில் அரைச்சி வைக்கிறோமோ அதில் எடுத்து வச்சிடலாம். சில பேர் உளுந்தையும் அரிசியும் ஒன்றா போட்டு அரைச்சி வச்சுருவாங்க. அது அந்த மாதிரி அரைச்சி வச்சோம்னா இட்லி வந்து கொஞ்சம் களி மாதிரி இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, சாஃப்டாக வராது. நம்ம இந்த மாதிரி உளுந்து தனியாக அள்ளி வச்சு அரிசியை தனியாக அரைச்சி மிக்ஸ் பண்ணி செய்யும்போது தான் இட்லி சாஃப்டாக வரும். இப்போ நம்ம உளுந்தெல்லாம் அள்ளிட்டோம். இப்போ நம்ம ஊற வச்ச அவலை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, ஒரு மாதிரி களிமாட்டம் ஆயிரும். ஸோ கொஞ்சம் அவல் அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம தண்ணியை விட்டுட்டு அரிசி போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இட்லி அரிசின்றதுனால அது சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். நமக்கு ரேசன் அரிசியாக இருந்தால் தான் கொஞ்சம் ஊற வைக்கவும் லேட் ஆகும், அதே மாதிரி அரையவும் லேட் ஆகும். இது வந்து சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். இந்த ஒரு மாதிரி ரவை பதத்தில், பொடி ரவை பதத்தில் அரிசி மாவு அரைஞ்சி ஒன்று நம்ம எடுத்துருவோம். ரொம்ப அரைச்சிட வேண்டாம். ரொம்ப அரைச்சாலுமே இட்லி வந்து சென்டரில் வந்து களி மாதிரி இருக்கும். கொஞ்சம் நெரு நெருண்டு ரவை பதத்தில் இருக்கும்போதே நம்ம மாவை அள்ளிடலாம். இப்போ நம்ம மாவை அள்ளினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த மாவெல்லாம் கொஞ்சம் நேரம் கிரைண்டர் ஓட விட்டோம்னாலே அந்த மாவுலாம் நமக்கு வந்துடும். ஸோ அந்த தண்ணியுமே நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருவோம். உளுந்து வந்து மேலே வந்து நிற்கும், அரிசி மாவு வந்து அடியில் தங்கிரும் வெயிட்டாக இருக்கிறதுனால. ஸோ நம்ம அடியிலேருந்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மாவு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உளுந்தையும் அரிசி மாவையுமே நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்ம கலக்கும் போதே தெரியும் மாவோட ஸ்ட்ரக்சர். அது அந்த மாதிரி ஃபோமியாக இருந்தால் தான் இட்லி வந்து நல்லா பஞ்சாட்டம் வரும். மாவுக்கு வந்து இந்த டைம்லேயே நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு வைக்கலாம். ஆனால் நான் வந்து உப்பு போட மாட்டேன். ஏன்னா நான் சமைக்கும்போது மட்டும்தான் உப்பு போட்டு சமைப்பேன். என்னோடய கைக்கு சீக்கிரமாகவே புளிச்சிடும். அதனால நான் உப்பு போட மாட்டேன். இப்போ நைட்டு சமைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்சமாவை நான் அப்போவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது எப்போ எனக்கு தேவையோ காலையில் சுடுறோன்னா நைட் எடுத்து வச்சுருவேன். நைட்டுக்கு பண்ணுறேன்னா காலையில் எடுத்து வச்சுருவேன். அதை புளிக்க வச்சு நான் அதுக்கப்புறம் இட்லியோ தோசையோ நான் ரெடி பண்ணிப்பேன். இப்போ ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்ம இதை இட்லி ஊற்ற போகிறோம். மாவு வந்து ஓரளவு நல்லாவே புளிச்சிருந்தது. ஓவர் நைட்டு விடலை, நான் காலையில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நான் நைட்டுக்கு வந்து இட்லி செய்ய போகிறேன். அதுக்காக இப்போ மாவு இப்போவே நல்லா இருக்குது. எயிட் ஹவர்ஸ்லேயே சூப்பராக இருக்குது மாவு. நான் இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக அந்த உப்பு கரையிறதுக்கு தண்ணி விட்டு கலந்துட்டு நம்ம இட்லி ஊற்றிடுவோம். மாவு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப அடித்து கலந்துடாதீங்க. நல்லா இட்லி தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிடுவோம். தண்ணி நல்லா மளமளன்னு கொதித்து ஆவி வரணும். அப்போ தான் நம்ம இட்லி ஊற்றணும். அப்போ தான் இட்லி வந்து சாஃப்டாக வரும். இல்லைன்னா கல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இட்லி பாத்திரத்தோட சைஸுக்கு தகுந்த மாதிரி வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்ச நேரம் விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம ஸ்பூனில் தண்ணி தொட்டுட்டு எடுத்தோம்னாலே ஒட்டாமல் அழகாக வரும். நம்ம எண்ணெய் எதுவுமே தடவலை, சும்மா தான் இட்லி ஊற்றினேன். ஜஸ்ட்டு தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி எடுத்தோம்னாலே அழகாக வந்துடும். நம்ம பயப்படவே தேவையில்லை. இதே அளவுகளில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இட்லி வரும். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தோசை ஊற்றணும் அப்படின்னா கொஞ்சமாக அதே மாவில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு நம்ம தோசை சாதாரணமாக ஊற்றுற மாதிரி ஊற்றிட வேண்டியது தான். நம்ம இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாக அரைச்சி வச்சிட்ருக்காம ஒரே மாவுலேயே நம்ம இட்லி தோசை தேவைப்பட்ட நேரத்தில் எது வேணால் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக ஒரே மாவுலேயே தோசை இட்லி ரெண்டுக்குமே சூப்பராக மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.